வணக்கம் நண்பர்களே. லோக்சபா தேர்தலில் அதிமுக மீண்டும் மெகா கூட்டணி அமைக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. 2019ல அதிமுக உருவாக்கிய அதே கூட்டணி ஒரு சின்ன மாற்றத்தோட தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதன்படி பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளோட அதிமுகவை சேர்ந்த விஐபி ஒருத்தர் திரைமறைவு பேச்சுவார்த்தைகளை செஞ்சுட்டு வராராம். ஏற்கனவே அவர் மேற்கொண்ட பேச்சுவார்த்தைகள்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, லோக்சபா தேர்தலில் எப்படியும் இங்க பாஜக ஜெயிக்காது, நீங்க நின்னு ஜெயிச்சாலும் எம்பி பதவி பயனில்லை, அமைச்சர் பதவியும் கிடைக்காது. அப்படி இருக்க அதிமுக கூட்டணிக்குள்ளார வாங்க. 2024 லோக்சபா தேர்தல இருந்தே நம்ம ஒன்னா இருப்போம். 2026 சட்டசபை தேர்தலையும் ஒன்னா எதிர்கொள்வோம். அப்போ அமைச்சர் பதவியும் தரோம், கூட்டணி ஆட்சியும் அமைப்போம். 2026ல நம்ம ஒன்னா சேர்றதுக்கு பதிலா இப்போல இருந்தே தேர்தல்களை ஒன்னா எதிர்கொள்வோம். திமுகவுக்கு எதிராக அவங்கள போலவே வலுவான அணி அமைப்போம்னு அந்த விஐபி எடப்பாடி பழனிசாமி சார்பா சொல்லியிருக்காராம். இதை கேட்டு பாமக யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதிமுகவோட இன்னைக்கு முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடத்தவும் திட்டம் செஞ்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் தேமுதிகவும் பாஜக பெரிய டீலிங் கொடுக்கல அப்படின்னா அதிமுகவோட இணையவும் வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. ஆக பாமகவும் தேமுதிகவும் அதிமுகவோட கூட்டணி வச்சாங்க அப்படின்னா திமுகவுக்கு எதிரான ஒரு பலமான கூட்டணி தமிழகத்துல உருவாகும். பொறுத்திருந்து பார்க்கலாம் யாரோட யார் கூட்டணி அமைப்பார்கள் அப்படிங்கிறது. நன்றி.